ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கேழ்வரகு மாவு ரவை சேர்த்து தோசை ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பொட்டுக்கடலை சட்னி ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், தோசை ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மெதுவாக இருக்குது பாருங்கள், நைஸாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. சட்னியில் தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கேரட்டு, மிளகு, வெங்காயமெல்லாம் இருக்குது. சூப்பராக இருக்கும். தோசை சேர்த்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கேழ்வரகு தோசை ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
ரவை எடுத்திருக்கேன். வறுத்தது வறுக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல, இது வறுத்த ரவை தான் எடுத்திருக்கேன். ஒரு அரை கப்பு ரவை எடுத்திருக்கேன், வறுத்த ரவை. அரை கப்பு அரை கப்பு தயிர், கெட்டியான தயிர் நல்லா கலந்து விட்டுட்டுங்க. தண்ணி விட்டு கலந்து விடுங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறிடும். அதுக்கப்புறம் நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். பாருங்க, அப்படியே மூடி வைங்க. பத்து நிமிஷம் ஆகட்டும். நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம ஜாரில் சேர்த்து அரைச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இது கூடவே ஒரு கப்பு கேழ்வரகு மாவு அப்படி சேர்த்து நல்லா நம்ம தோசை பதத்துக்கு அரைச்சிடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சிட்டேன். நம்ம பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் மாற்றிட்டேன். இங்கே பாருங்கள், வெங்காயம் ரெண்டு, கேரட்டு துருவல், கருவேப்பிலை, கொத்தமல்லி, மிளகாய், பச்சை மிளகாய் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். பச்சை மிளகாய், இங்கே பாருங்கள், மிளகு ஒரு கால் ஸ்பூன். எல்லாமே சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. தண்ணியாக இருக்கணும். நம்ம ரவை தோசை எப்படி ரெடி பண்ணுறோமோ அந்த மாதிரி தான் இருக்கணும். இங்கே பாருங்கள், ஜாரில் இருக்கிற தண்ணி தான் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஊற்றுனோடனே கிடுகிடுன்னு ஓடிறது பாருங்கள். இந்த அளவுக்கு இருந்தால் போதும். வாங்க தோசைக்கல்லில் ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் உப்பு கொஞ்சம் காட்ட மறந்துட்டேன், இன்னும் கம்மியாக இருக்குது, அதனால் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கேன். செக் பண்ணிவிட்டு கலந்து விடுங்க. நம்ம தோசைக்கல்லில் ஊற்றிடலாம். இங்கே பாருங்கள், தோசைக்கல் வச்சுருக்கேன். நம்ம ரவை தோசை ஊற்றுற மாதிரியே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். தோசை ரெடி ஆகிடுது. அப்படியே தட்டில் மாற்றிடலாம். சூப்பராக தோசை ரெடி ஆகிடுது. இங்கே பாருங்கள், திரும்பவும் தோசை ஊற்றிடலாம். இந்த கேப்பெல்லாம் அப்படியே ஃபில் பண்ணிவிடுங்க, தீத்தக்கூடாது. அவ்வளோதான். கொஞ்சோண்டு எண்ணெய் விட்டுடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு இருக்குது பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், தோசை ரெடி ஆகிடுத்து எடுத்துடலாம். திரும்பவும் இன்னொரு தோசை ஊற்றிடலாம். மாவு வந்து தண்ணியாக தான் இருக்கணும். இந்த கேப்பெல்லாம் கொஞ்சம் ஃபில் பண்ணிவிடுங்க. அவ்வளோதான். அப்படியே கொஞ்சம் எண்ணெய் விட்டுடுங்க. இது பாருங்கள், தோசை நல்லா வெந்துடுது. அப்படியே சூப்பராக வந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், அவ்வளோதான், ரெடி ஆகிடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிடுது. நம்மளுடைய தோசை ரெடி ஆகிடுது. மாவு மீதி இருக்கிற மாவெல்லாம் இதே மாதிரி தோசை ஊற்றிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், கேழ்வரகு மாவு ரவை சேர்த்து தோசை ரெடி பண்ணியிருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.